வணக்கம் விளையாட்டு பிரியர்களே, சூரியனின் வெற்றி நடை போடும் விளையாட்டுச் செய்திகளின் வாயிலாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. சாம்பியன்ஸ் கிண்ண தொடரினுடைய இன்றைய நாளுக்கான ஆட்டம் மழை காரணமாக முழுமையாக கைவிடப்பட்டது. அதிகம் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு போட்டி. இந்த முறை போட்டிகளை ஏற்று நடாத்துகின்ற பாகிஸ்தான் இந்த முறை இந்த சாம்பியன்ஸ் கிண்ண தொடரில் இருந்து இப்போது முழுமையாக வெளியேறியிருக்கிறது. பங்களாதேசுக்கும் அதே நிலைமைதான். இன்றைய போட்டி முழுமையாக மழையினால் கழுவப்பட்டதால் இரண்டு அணிகளுக்கும் ஒவ்வொரு புள்ளிகள் வழங்கப்பட்டது. இருந்தாலும் இந்த புள்ளிகளால் எந்த விதமான பயனும் இல்லை இரண்டு அணிகளுக்கும். புள்ளி பட்டியலில் குழு ஏயில் நியூசிலாந்தும் இந்தியாவும் முதல் இரண்டு இடங்களில் இருக்க, அதனைத் தொடர்ந்து பங்களாதேசும் பாகிஸ்தானும் இடங்களை பகிர்ந்து கொண்டன. இந்த முறை பாகிஸ்தான் மிக மோசமாகவே விளையாடி இருக்கிறது. போட்டியை ஏற்று நடத்துகின்ற ஒரு நாடு என்ற அடிப்படையில் ஒரு வெற்றி கூட அவர்களுக்கு கிடைக்காமல் போயிருக்கிறது. அது பாகிஸ்தான் ரசிகர்களுக்கு மிகப்பெரிய கவலை ஏற்படுத்தி இருக்கிறது. ராவல்பிண்டி மைதானம் தொடர்பாக அதிகம் விமர்சிக்கப்படுகிறது. அதற்கு முக்கிய காரணம் ஐசிசியினால் மழை வருகின்ற சந்தர்ப்பங்களிலும் ஏனைய மைதானத்தினுடைய கட்டுமான பணிகளுக்கும் நிதி ஒதுக்கு நிதி ஒதுக்கப்பட்டதாகவும் அதை சரியான முறையிலே பயன்படுத்தி மைதானத்தை பராமரிக்கவில்லை என்ற குற்றச்சாட்டும் முன்வைக்கப்படுகிறது. மழையினுடைய தாக்கம் இல்லாமல் மைதானத்தை முழுமையாக மறைக்கக்கூடிய எந்தவிதமான பாதுகாப்பு அம்சங்களும் ராவல்பிண்டி மைதானத்தில் இல்லை என்பது ஒரு மிகப்பெரிய விமர்சனத்துக்குள்ளான விஷயமாக மாறியிருக்கிறது. இப்படியான சின்ன சின்ன ஏற்பாடுகள் கூட செய்யப்படாமலா இவ்வளவு பெரிய தொடரை நடத்துவதற்கு பாகிஸ்தான் முன் வந்தது, தயாரானது என்று பல விமர்சனங்கள் வந்தாலும் மழை காரணமாக இரண்டு போட்டிகள் கைவிடப்பட்டது. ஏற்கனவே ஒரு போட்டியும் கைவிடப்பட்டது, இப்போது இந்த போட்டியும் கைவிடப்பட்டிருக்கிறது. குழு ஏயில் நியூசிலாந்தோடு இந்தியா அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்கிறது. குழு இரண்டை எடுத்துக்கொண்டால் தென்னாப்பிரிக்காவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் பிரகாசமான வாய்ப்பு இருந்தாலும் அடுத்த போட்டியை கவனித்த பிறகுதான் அது தொடர்பாக சிந்திக்க முடியும். ஆப்கானிஸ்தான் இங்கிலாந்துக்கு எதிராக பெற்றுக்கொண்ட வெற்றி பலரையும் வியக்க வைத்திருக்கிறது, ஆச்சரியப்பட வைத்திருக்கிறது. மிகச்சிறந்த அணியாக வளர்ந்து வருகிறது இந்த ஆப்கானிஸ்தான் அணி. நேற்றைய போட்டியினுடைய ஸ்கோர் விவரங்களுக்குள்ளே வருகிறோம். நேற்றைய போட்டியிலே முதலில் துடுப்படுத்தாடிய ஆப்கானிஸ்தான் ஆரம்பத்தில் தடுமாறியது. தடுமாறிய போது எல்லோரும் நினைத்தார்கள் ஒரு நூற்றி ஐம்பது ஓட்டங்களுக்குள் அல்லது ஒரு இருநூறு ஓட்டங்களுக்குள் ஆப்கானிஸ்தான் சுருண்டுவிடும், அவ்வளவுதான் அவருடைய ஓட்ட எண்ணிக்கையாக இருக்கும் என்று. ஆனால் அந்த எண்ணத்தை மாற்றினார் இப்ராஹிம். நூற்று எழுபத்தி ஏழு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். பன்னிரண்டு நான்கு ஓட்டங்களும் ஆறு ஆறு ஓட்டங்களும் இதிலே அடங்கியிருந்தது. அவருடைய தனி மனித போராட்டத்தின் மூலமாக முன்னூற்று இருபத்தைந்து ஓட்டங்களை இலக்காக வழங்கியது இங்கிலாந்துக்கு ஆப்கானிஸ்தான் அணி. இறுதி நேரத்தில் வந்து அதிரடி காட்டிய முகமது நபி அதிரடியாக ஆடி மூன்று ஆறு ஓட்டங்களோடு இருபத்தி நான்கு பந்துகளில் நாற்பது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். இங்கிலாந்து அணியின் பந்துவீச்சில் ஜோஃப்ரா ஆர்ச்சர் மூன்று விக்கெட்டுகளை சாய்த்திருந்தார். லியம் லிவிங்ஸ்டோனுக்கு இரண்டு விக்கெட்டுகள் கிடைத்தது. இங்கிலாந்தின் துடுப்பாட்ட வரிசையோடு ஒப்பிட்டு பார்க்கின்ற போது இந்த இலக்கை அடையக்கூடிய அணிதான். இருந்தாலும் அந்த அணியினால் முடியாமல் போனது. இறுதி வரை போராடி தோற்று போனது ஆப்கானிஸ்தானிடம் இங்கிலாந்து. எட்டு ஓட்டங்கள் வித்தியாசத்தில் இங்கிலாந்தை வீழ்த்தியது ஆப்கானிஸ்தான். வரலாற்று வெற்றியும் பதிவு செய்தது. நாற்பத்தி ஒன்பது தசம் ஐந்து ஓவர்களில் முன்னூற்று பதினேழு ஓட்டங்களை மாத்திரமே எடுத்தது இங்கிலாந்து. இங்கிலாந்து சார்பாக ஜோ ரூட் நீண்ட இடைவெளிக்கு பிறகு ஒரு சதத்தை பூர்த்தி செய்திருக்கிறார். ஒருநாள் சர்வதேச போட்டிகளில் நூற்றி இருபது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். ஏனையவர்கள் யாரும் அவருக்கு இணையாக ஆடவும் இல்லை, நல்ல ஒரு இணைப்பாட்டத்தை கொடுக்கவும் இல்லை. இதன் காரணமாகவே இந்த தோல்வி இங்கிலாந்துக்கு வந்து சேர்ந்தது. ஒமர்சாய் ஐந்து விக்கெட்டுகளை ஆப்கானிஸ்தான் சார்பாக கைப்பற்றியிருந்தார். இந்த போட்டியின் சிறப்பாட்டக்காரராக இப்ராஹிம் சத்ரான் தெரிவு செய்யப்பட்டார். அவருடைய சதத்தின் மூலமாக ஆப்கானிஸ்தான் இந்த போட்டியிலே வென்று அடுத்த சுற்றுக்கான வாய்ப்பை பிரகாசப்படுத்தியிருக்கிறது. இப்போது சாம்பியன்ஸ் கிண்ணத்தினுடைய அடுத்த போட்டி மீதான எதிர்பார்ப்புகள் அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. காரணம், ஆஸ்திரேலியாவை சந்திக்கிறது ஆப்கானிஸ்தான். இந்த போட்டியிலே ஆப்கானிஸ்தான் வெல்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது, ஆஸ்திரேலியா வெல்வதற்குமான வாய்ப்புகள் இருக்கிறது. நாளை இந்த போட்டி லாகூர் மைதானத்தில் மதியம் இரண்டு முப்பதுக்கு ஆரம்பமாக இருக்கிறது. போட்டிகள் ஆரம்பித்தவுடன் உங்களுக்கான விவரங்கள் வந்து சேரும். அதே நேரம் போட்டித் தொடரினுடைய பதினோராவது போட்டி குழு பிக்கான போட்டியாக கராச்சி மைதானத்தில் இடம்பெற இருக்கிறது. முதலாம் திகதி இங்கிலாந்து மற்றும் தென்னாப்பிரிக்கா அணிகளுக்கு இடையிலான போட்டி. அதனைத் தொடர்ந்துதான் நியூசிலாந்தும் இந்தியாவும் மோதுகின்ற போட்டி இடம்பெற இருக்கிறது. மார்ச் இரண்டாம் தேதி இந்த போட்டி துபாயில் இடம்பெற இருக்கிறது. இந்தியாவுக்கு மாத்திரம் ஒரே மைதானத்தை வழங்குவது சரிதானா என்ற அடிப்படையில் விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. பலரும் இந்த விமர்சனத்தை முன்வைக்கிறார்கள். ஏனைய அணிகள் வெவ்வேறு மைதானங்களில் ஆடுகின்ற போது இந்தியாவுக்கு ஒரே மைதானம் வழங்கப்படுவது அவர்களின் வெற்றியை உறுதிப்படுத்துவதாகவே இருக்கிறது, அவர்களுக்கு கூடுதல் சலுகை வழங்குவதாகவே இருக்கிறது என்றெல்லாம் பல விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகிறது. ஆனால் இது ஐசிசியினால் எடுக்கப்பட்ட முடிவு. இந்தியா பாகிஸ்தானுக்கு சென்று விளையாடாது என்று அறிவிக்கப்பட்ட பிறகு துபாயிலே இந்தியாவுக்கான போட்டிகள் நடைபெறும் என்று ஆரம்பத்திலேயே சொல்லப்பட்டு அதற்கான அனுமதியும் பெறப்பட்டுதான் இப்போது இந்தியா துபாயிலே ஆடி வருகின்ற நிலையில் இப்படியான விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகிறது. ஆனால் பெரும்பாலும் தென்னாப்பிரிக்கா, இந்தியா, இங்கிலாந்து, நியூசிலாந்து இந்த நான்கு அணிகளில் இங்கிலாந்தை விட ஏனைய மூன்று அணிகளுக்கும் அதிகமான வாய்ப்புகள் இருக்கிறது உலக கிண்ணத்தை வெல்ல என்று ஒரு தரப்பு சொன்னாலும், இன்னும் ஒரு பக்கம் ஆஸ்திரேலியாவுக்கான வாய்ப்பும் பிரகாசமாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. பார்க்கலாம் எந்த அணி இந்த முறை சாம்பியன் கிண்ணத்தை வெல்லும் என்று. இவைதான் இன்றைய நாளில் நாங்கள் உங்களோடு பகிர்ந்து கொண்ட முக்கிய விளையாட்டு செய்திகள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.